Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையில் ஏஞ்சேன், ரூம் க்ளீன் பண்ணேன், அதிகா க்ளீன் பண்ணேன், திவானா க்ளீன் பண்ணேன், முன்னாடி வராண்டா க்ளீன் பண்ணேன், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடித்தேன். திருப்பி காற்று அடித்து எல்லா இடமும் தூசி ஆகிடுச்சு.
எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டைம் இப்போ ஒன்று நாற்பது ஆகுது. இன்னும் அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரத்தில் நமக்கு சாப்பாடு வந்துடும். சாப்பாடு எடுத்துன்னு வந்து வீட்டு பணி பெண் வெளியே வச்சுட்டு குமார் குமார்னு கூப்பிடுவாங்க. நான் இருக்க மாட்டேன் கம்முன்னு அவங்க சாப்பாடு வெளியே வச்சுட்டு போயிடுவாங்க. வெளியே வச்சுட்டு போனால் அடிக்கிற புழுதி காற்றுல அந்த கிண்ணம் பாத்திரம் பிளேட்டு ஃபுல்லாக வெறும் தூசி ஆகிடும். அதை எடுத்து உள்ளே விட வைக்க மாட்டாங்க. என்னவோ எங்கே இட்டுன்னு போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
சபாசாலம் போய் தலைக்கு முடி வெட்டிக்கின்னு நேராக ஜாரா இட்டுன்னு வந்துட்டாங்க. ஜாரா எதுக்கு வந்துருக்காங்கன்னா சலூன் வந்திருக்காங்க. எப்பயுமே வர ரெகுலர் சலூன் தான். பேச வர முடியல, தொண்டை காஞ்சி போய்க்குது. உங்கள் கூட ஒரு கஷ்டமான விஷயத்தை ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் ஒரு அண்ணன் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். ப்ரோ, இதுமாரி நான் குவைத்துக்கு வேலைக்கு வந்திருக்கேன், எனக்கு வேலை பிடிக்கல, நான் ஊருக்கு போயிடலான்னு இருக்கிறேன், பணம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணியிருந்தார். சரி, நான் வந்து ரீப்ளை பண்ணியிருந்தேன். ஊருக்கு குவைத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டேன். வருஷம்லாம் இல்லை, இப்போ தான் ரெண்டு வாரம் ஆகுது அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருந்தார். எனக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோபம். ஏன் தான் இதுமாரி இருக்காங்கன்னு தெரியல. அதாவது எந்த ஒரு வேலையுமே சரி, எந்த வேலையாகனா இருக்கட்டும், ஒரே நாளில் பிடிக்காது அவங்களுக்கு. இப்போ சாப்பிட்ற ஒரு வாய் சாப்பாடு கூட எடுத்து சாப்பிட்றோம் நம்ம, சாப்பிட்டோன்னே நம்மளுக்கு பிடிச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது நம்ம கொஞ்சம் மென்று அந்த ருசி நம்ம வாயில் பட்டு அது உள்ளே போகும்போது தான் ஓ இந்த சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் வேலை மட்டும் ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் பிடிச்சிடும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கறதுல எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இப்போ லேடிஸாக இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை, அங்கேருந்து ஃப்ரீயாக வந்துடுவாங்க, இங்கேருந்து பணம் கட்டி போவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு செலவு தான். ஆனால் பாய்ஸ் வந்து நம்ம ஊர்லேயும் ஒரு ஒரு லட்ச ரூபா டு ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும், இங்கே வந்தும் ஒரு ஒரு ஒன்று டு ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும். இது வந்து யார் சாப்பிட்ட பாடு நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் அந்த அண்ணன் நான் மெசேஜ் பண்ணேன்னா, ஒரு ஆறு மாதம் செஞ்சு பாருங்கள், வேலை பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் போங்க, நீங்கள் வந்தவொன்னே போனால் உங்களுக்கு இது தானே, ஒரு வருஷம் ஆச்சுன்னா ஏதாவது ஒரு நம்ம பொய் சொல்லிட்டு கூட போயிடலாம், ஏன்னா இதுமாரி இதுமாரி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டதில் இல்லை இல்லை எனக்கு வந்து அவங்க சொல்கிறதே எனக்கு புரியல, அவங்க வந்து என்னை வந்து திட்டுறாங்க. யாரும் திட்டலாம் மாட்டாங்க, அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியாது, அதால் கொஞ்சம் கோபமாக பேசுவாங்க. அவங்க பாஷை நம்மளுக்கு புரியாமல் இருக்கிறதால நம்மளுக்கு வந்து அவங்க வந்து திட்டுறா போல் இருக்கும். சில பேர் திட்டுவாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ டிரைவர் வேலைக்குன்னு வந்துட்டு நம்மளை ஆடு மேய்க்க விட்டுட்டா இல்லை குப்பை பொறுக்க விட்டா அது வந்து தப்பு. அந்த டைமில் நம்ம எம்பிசி மூலமாக போகலாம், இல்லை ஏதாவது ஒரு இதுக்கு மூலியமாக ஊருக்கு போயிடலாம். நம்ம வந்த வேலைக்குன்னு வந்துட்டு அந்த வேலையில் எனக்கு அவங்க பேசுகிற பாஷை பிடிக்கல, எனக்கு இவ்வளோ மணி நேரம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? நான் அந்த அண்ணனுக்கு நான் மெசேஜ் பண்ணேன், நான் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் வேலை பிடிக்கலன்னா நீங்கள் முடிவு எடுத்துக்கங்கண்ணா. இப்போ போனால் எப்படி இருந்தாலும் பணம் கட்டி தானே ஆகணும், வேஸ்ட்டு தான் பணம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அவர் போகிற முடிவில் தான்ங்கிறார். எப்படி இருந்தாலும் எம்பிசி போய் போயிடுவார், இல்லை விநாயகர் குச்சி போயிடுவார். கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வரவங்களாகட்டும், இல்லை வெளிநாட்டுக்கு வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனவங்களாக இருக்கட்டும், வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் விட இல்லை, ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டம் வந்து ஒரு ஆறு மாதத்துல பழகிடும். இல்லை எனக்கு வந்து வந்த உடனே எனக்கு வேலை ஈஸியாக இருக்கணும், எனக்கு வந்த உடனே எல்லாத்தையும் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக முடியாது, யாராலையுமே முடியாது. இப்போ நான் கூட இவ்வளோ பேசுகிறேன்னா, நான் சவுதிக்கு போன புதுசில் எனக்கும் கொஞ்சம் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் அனுசரிச்சுன்னு இருந்தால் செஞ்சுக்கலாம். அந்த அண்ணனுக்கு என்ன தகவல்னால், அவர் நம்ம வீடியோ பார்க்குறாரு. அவர் இதில் யூடியூப்பில் மெசேஜ் பண்ணாமல் வந்து ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணார். ஒரு ஆறு மாதம் செய்யுங்க, அவருக்குன்னு கிடையாது, எந்த வேலையாகட்டும், நம்ம ஊர் ஆகட்டும், இல்லை வேறு எந்த கண்ட்ரி ஆகணும் ஆகட்டும், வேலைக்குன்னு ஒன்று போயிட்டா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஆறு மாதம் இல்லைனாலும் மேக்ஸிமம் ஒரு மூணு மந்த்தாவது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் வேலை பிடிக்கலாம், நம்ம முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் எடுத்த உடனே முடிவு எடுக்காதுங்க. பார்ப்போம்.
ஓனரோட அப்பா வீட்டுக்கிட்ட வந்து உட்கார வச்சிட்டான் பையன். பையன் மட்டும் வரல, சின்ன சின்ன பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க. பசங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல, பைத்தியம் பிடிக்குது. நைட்டு எதுவும் சாப்பிடல, லைட்டாக கொஞ்சம் பசிக்கிற மாதிரியே இருக்குது. பையன் இங்கே வெயிட் பண்ணு குமார், கொஞ்ச நேரம் பசங்க விளையாட வச்சுட்டு இட்டுன்னு போயிடலாம், வேணா பாபாவுக்கு கார் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை எதுவும் இல்லை, வெட்டியாக எதுக்கு இது பண்ணி நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். ஏதாவது தகவல் இருந்தால் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட. இல்லை ஏதாவது ஒரு ஃபுட்டோ ஏதாவது ஒன்று, எப்போ எப்போ எதனா ஒரு டைம் கிடைக்குதோ அப்பப்போ அதுக்கு ஏற்ற மாரி ஏதாவது ஒரு வீடியோ அப்லோடு பண்ணினே இருக்கலாம். Bye, thank you.